இருபது கைதிகளை ஒரே தவணையில் விடுவித்தால் போர் உடனே நின்றுவிடும் என்று கூறியுள்ள டொனால்ட் ட்ரம்பிற்கு ஹமாஸ் பதில் கொடுத்துள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி மத்தியஸ்தர்கள் அளித்த ஒரு ஒப்பந்தத்தில் அனைத்து கைதிகளையும் ஒரே தவணையில் விடுவது மற்றும் அதற்கு இணையான பாலஸ்தீன கைதிகளை இஸ்ரேல் விடுதலை செய்வது என்ற சரத்து இடம்பெற்றிருப்பதாகவும் அதனை தாங்கள் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் இஸ்ரேல் தான் அதனை ஏற்கவில்லை என்று ஹமாஸ் கூறியுள்ளது. எனவே கைதிகளையும் ஒரே தவணையில் விடுதலை செய்வதில் தங்களுக்கு பிரச்சனை இல்லை என்றும் ட்ரம்ப் தனது அறிவுரையை நெதன்யாகுவிற்கு வழங்க வேண்டும் என்றும் ஹமாஸ் கேட்டுக்கொண்டுள்ளது. இதனிடையே சரணடையுங்கள், இல்லாவிட்டால் காசா அழிக்கப்படும் என இஸ்ரேல் ராணுவ அமைச்சர் கட்ஸ் விடுத்த எச்சரிக்கைக்கும் ஹமாஸ் கடும் பதிலடி கொடுத்துள்ளது. காசா சிட்டி ஆக்கிரமிப்பு போரை எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றோம். மரணம் ஒரு பக்கம் மட்டும் நிகழாது, நிச்சயம் ஆக்கிரமிப்பு படைகள் வேட்டையாடப்படும். கைதிகளின் உயிருக்கும் தாங்கள் உத்தரவாதம் கொடுக்க முடியாது என்று கடும் எச்சரிக்கையை விடுத்துள்ளது. ஹமாஸின் இந்த அறிவிப்பு இஸ்ரேலில் நெதன்யாகுவிற்கு எதிரான போராட்டங்களை தீவிரப்படுத்தியுள்ளது.